வணக்கம். கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த முறை ஒரு டன் அளவிலான நமக்கு வந்து பெருமீன்கள் கிடச்சிருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன்கள் அப்படிங்கிறத வீடியோ முழுவதும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாம்.
நெருக்கு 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 நெருக்கு. ஏ வலைய உள்ளே ஏத்துறா, வலைய உள்ளே ஏத்துறா. ஆள் அண்ணாண்ட வாங்கடா. ஆள் அண்ணாண்ட வலைய உள்ளே ஏத்து. நெருக்கு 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 நெருக்கு. ஏ இந்த கட்டல் சேகர், கட்டல் சேகரா. அந்த சைடில் உள்ள பெரத்தை உருவு. எந்த பெரத்தை உருவுறா? ஓட்டு பெரத்தில் உருவு, விலங்கு பெரத்தை உருவாது. ஏய் தம்பி அந்த பக்கம் தூக்கி போடுறா. ஆ போடுறா. ஏய் அடிப்படாம தூக்கி போடுறான்.
இப்போ வந்து நம்ம செக்கல்பாடு வந்து வலை போட்டு எடுத்திருந்தோம். செக்கல்பாடு வந்து எங்கே போட்டோம் அப்படின்னா 40 பாகம் 45 பாகத்தில் வந்து நம்ம வலை போட்டிருந்தோம். அதில் கிடைச்ச மீன்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாமே வந்து பெருமீன்கள் தான் இந்த முறை கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு டன் அளவுக்கு இதில் வந்து மீன்கள் இருக்குது. இதில் என்னென்ன மீன்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குன்னல்னு சொல்லக்கூடிய மீன் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த விலை மீன், அப்புறம் வந்து இன்னும் கூட கலப்பு மீன்கள்லாம் இதில் இருக்குது. பாறை மீனும் இதில் கலப்பாக இருக்குது. என்னென்ன மீன்லாம் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள். நம்ம இன்னும் கூட கிட்டக்க நான் வந்து அந்த மீன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இது வந்து நமக்கு ஓரளவுக்கு கம்மியாக தான் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி மீன்கள்லாம் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப அதிகமாகவே கூட்டமாக கிடைக்கும். நம்ம ஊர் போட்டுகளை ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இதே மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு வந்து கலப்பு மீனே இல்லாமல் அந்த குண்டல் மீன் மட்டுமே வந்து கிடச்சிருந்தது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கூட்டமாக வரக்கூடிய மீன். நமக்கு அந்த அளவுக்கு மீன்கள் வந்து அதிகமாக வரல.
இது மாதிரி இந்த கூட்டமாக வருது அப்படின்னா அது வந்து மாப்பு மீன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா மாப்பா கூட்டமாக இருக்கிறது தான் அந்த மாப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. நம்ம இடத்துல வந்து இது மாப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பக்கம் இந்த ஓரத்தில் இருக்கு பாருங்க, இதுதான் வந்து அந்த குன்னல் மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன். இந்த மீன்கள் வந்தது அப்படின்னா ரொம்ப அதிகமாக தான் வரும். அது இல்லாமல் இந்த மற்ற வகையான மீன் மாதிரி இந்த மீன் வந்து தண்ணிக்குள்ளே அமுக்கிட்டு இருக்க மாதிரிலாம் இருக்காது. இது வந்து வலையில் வந்தது அப்படின்னா மடியில் வந்து பலூன் மாதிரி அப்படி தூக்கிட்டு மிதந்துகிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மிதப்பு உள்ள மீன். ஆனால் இது வந்து ஆழ்கடலில் தான் அதிகமாக இருக்கும். 35 பாகம் 30 பாகம் அந்த மாதிரி ஆழத்தில் தான் அது அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் இப்போ நமக்கு கிடைச்சிருக்க மீன்கள்லாம் வந்து ரொம்ப பெரிய மீனும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோ 4 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி இருக்கிற மீன் தாங்க வந்து நமக்கு கிடைச்சிருக்கிறது. இதிலேயே பார்த்தோம் அப்படின்னா 10 கிலோ 8 கிலோ அந்த மாதிரி கூட வந்து பெருசாக கூட இருக்கும் இந்த மீன்லாம். ஆனால் இந்த மீனோட டேஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழம்புக்குனாலும் சரி, வறுத்து சாப்பிட்றோம் அந்த மாதிரி எதுவுமே பிரியாணி இது மாதிரிலாம் பண்ணி சாப்பிடும்போது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன் வந்து இந்த குன்னல் மீன். அது இல்லாமல் இந்த மீன் வந்து குழம்பு வச்சோம் அப்படின்னா தலையெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து தலை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த மீன் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து. இதில் வந்து அந்த பச்சை பாறை மீன் வந்து இருக்குது. அது வந்து ஒரு கலப்பு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெருசு சின்னதெல்லாம் கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஒரு 100 150 கிலோ வரைக்கும் அந்த மீன் வந்து இதில் கலப்பாக இருக்குது. மற்றபடி எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கலப்பு மீன்கள் தான். குன்னல் மட்டும் தனியாக பிரித்தோம் அப்படின்னா அது ஒரு 500 கிலோ வரைக்கும் இருக்கும். மற்ற அந்த அந்த மூஞ்சி விலை மீன், அப்புறம் அந்த விலை மீன், மற்ற வகையான மீன் கலப்போம் அப்படின்னா அது கொஞ்சம் ஒரு 200 கிலோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து பெரிய கனவாலாம் கூட இதில் இருக்குது. அது ஒரு கூடைக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பெரிய கனவா. கனவாலாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கனவா வந்து 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி ஒரு சைஸில் வந்து நமக்கு கிடச்சிருந்தது. அதுதான் இப்போ வந்து நம்ம பிரிக்க போகிறோம். அந்த கனவா எடுத்து போடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கனவாலாம் வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வந்து வருது அப்படின்னா ரொம்ப பெருசாக தான் வந்து அந்த கல்லில் இருக்கக்கூடிய கனவா வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கும். மறுபடியும் நம்ம வந்து அதே இடத்துல வலை போடலாம் அப்படிங்கிறதுனால மறுபடியும் நம்ம எங்கே வலை போட்டிருந்தோமோ அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே போகிறோம் அப்படின்னா குறைஞ்சது வந்து ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகிடும். அங்கே நம்ம ஓடி போய் நம்ம வந்து வலை போடுறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 2.5 மணி நேரம் கிட்ட நம்ம வலை இழுத்துட்டு வந்துருந்தோம். நம்ம ஓட்டு வலை இழுத்துட்டு வர்றோம் அப்படின்னா ஒரு பாதி அளவு ஸ்பீடு போகுது அப்படின்னா நம்ம வலை இழுக்காமல் ஓடும்போது வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஸ்பீடு போகும். அதனால் வந்து அந்த 1 மணி நேரம் நம்ம வந்து ஓடி போய் தான் நம்ம வலை போட போகிறோம். இந்த பக்கம் கார்னரில் இருக்க பாருங்க அந்த கனவா, கிட்டத்தட்ட எவ்வளோ பெருசாக கிட்ட ஒரு முழம் அளவுக்கு அந்த கனவா இருக்குது.
அப்படி இருக்கும்போது வந்து அந்த கனவாலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு கனவாவே 2 கிலோ, 3 கிலோ அந்த அளவுக்கு இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஓடுற டைமுக்குள்ள வந்து தொடர்ந்து வேற மழை வந்து 2 நாளா பேஞ்சிக்கிட்டே வேற இருந்தது. அப்படி மழை பெய்யறதுனால வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சீக்கிரம்லாம் வந்து மீனெல்லாம் ஐஸ் வச்சிடணும். இல்லைன்னா மீன் வந்து ஒரு மாதிரியா மழையில நனைந்தாலே வந்து வெளுத்து போன மாரி ஆயிடும். ஏற்கனவே வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாவே தொடர்ந்து மழை பெஞ்சிருந்துச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் இப்போ பகல்ல வந்து விட்டு விட்டு பெஞ்சுச்சு. இப்போ மறுபடியும் வந்து மழை கொஞ்சம் கொஞ்சம் பெய்யுது. அதனால நம்ம எவ்வளோ சீக்கிரமா வந்து வந்து இத பிரிச்சு நம்ம வந்து ஐஸ் பெட்டி உள்ள ஐஸ் போட்டு வைக்கிறோமோ, அந்த அளவுக்கு வந்து மீன் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மழையில நனைஞ்சிருச்சு அப்படின்னா, நம்ம கரைய கொண்டு போம்போது வந்து அதுக்கு அந்த மீனுக்கான அந்த விலை வந்து இருக்காது. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கிலோ வந்து கலப்பு மீன் வந்து ஒரு ரூ. 250 அந்த அளவுக்கு இருக்கும். பாறை மீன்லாம் பார்த்தோம் அப்படின்னா, ரூ. 250க்கு அதிகமா இருக்கும். இந்த கலப்பு மீன் வரும்போது 220லேருந்து 250 இந்த ரேஞ்சில இருக்கிற மாரி. அதுவும் இல்லாம ரொம்ப பெருசா இல்லாம இந்த மாரி மீடியமான சைஸா இருந்தது அப்படின்னா, அது கொஞ்சம் விலை வந்து எப்போதுமே கொஞ்சம் நல்ல விலையா தான் இருக்கும். பகல் நேரத்தில நம்ம வந்து கணவாய்க்கு தான் நம்ம வந்து வலை போட்டிருந்தோம். அப்போ கூட நம்ம வீடியோ வந்து எடுக்கலான்னு தான் நெனச்சேன். ஆனா மழை வந்து தொடர்ந்து மழை பெஞ்சுட்டே இருந்தது. அது இல்லாம வேலையும் கொஞ்சம் அதிகமா இருந்துகிட்டே இருந்ததுனால வந்து அந்த வீடியோலாம் எடுக்க முடியல. ரொம்ப நாளுக்கு பிறகு இது மாதிரி கூட்டமா கொஞ்சம் மீன்கள் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்திருந்தோம். அது இல்லாம நம்ம இங்கேருந்து வேறு ஒரு இடத்துக்கு நம்ம திரும்ப ஓடி போய் நம்ம வலை போடுறோம் அப்படிங்கிறதுனால, சரி வீடியோ எடுப்போம் அப்படிங்கிறதுனால தான் எடுத்தேன். நான் போன வீடியோல சொல்லியிருந்த மாதிரி தான் வந்து ஏதாவது புதுசா நம்ம வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, என்ன பண்ணணுங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா தொடர்ந்து நம்ம போட்டே வேலை பார்த்துட்டு இருக்கறனால நம்ம அது சம்மந்தமா தான் வீடியோ எடுக்க வேண்டியதா இருக்குது. வேறு மாதிரி ஏதாவது வந்து ஐடியா இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது கருத்து இருந்தது அப்படின்னா சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து இருக்குது, இது மாதிரி பண்ணலாம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள்.